Hi everyone, this is Alyamanasa. இந்த வீடியோ எதுக்கு நான் பண்ணுறேன்னா, இம்பார்ட்டண்ட்டாக ஒரு மெசேஜ் கொடுக்கணும் கனடியன் தமிழ் பீப்புளுக்கு. நான் வர்றதை பற்றி. I'm supposed to be in Canada now, but இப்போது அங்கே இல்லை, நான் சென்னையில் தான் இருக்கிறேன், என் வீட்டில் தான் இருக்கிறேன். I want to tell this importantly why, because அங்கே ஃபேக்காக அட்வர்டைஸ் பண்ணுறாங்க ஒரு ஈவெண்ட் நான் அங்கே வரேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரோஷ்டாவோட ரோஸ் ப்ரொடக்ஷன் ஈவெண்ட்டுக்கு தான் நான் வரதா இருக்குது. பட் லிங்க் குரூப்புன்ற ஒரு ஈவெண்ட் கம்பெனி என்னை தப்பாக ப்ரமோட் பண்ணுறாங்க, நான் அங்கே வரேன்னு சொல்லி டிக்கெட் சேல் பண்ணி தப்பாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது அதை நம்ம தடுக்கணுன்றதுக்காக I didn't come Canada this time. And என்னோட நாங்கள் ரோஷ்டாவோட ரோஸ் ப்ரொடக்ஷன் ஈவெண்ட் வந்து இதனால் நாங்கள் நவம்பருக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது இன்னைக்கு I mean on October seventh இந்த லிங்க் குரூப் நடக்குது. நான் கனடாவில் இல்லை, நான் சென்னையில் தான் இருக்கேன். ஸோ நான் வரேன்னு சொல்லி அவங்க டிக்கெட் சேல் பண்ணியிருக்காங்க. So Canadian people, please do not buy those tickets. And நான் வரேன்னு சொல்லி
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரித்விகா பேசுகிறேன். First of all thank you so much. எனக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எனக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நான் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. First Rithvika fans, Rithvika army, Rithvika warrior, Rithvika Sri Lanka fans அப்படின்ட்டு நிறைய ஆர்மி எனக்காக ஓப்பன் பண்ணி நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணியிருக்கீங்க. அண்ட் இந்த ஒன் வீக் நான் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். Because வீட்டிலேருந்து வெளியே வந்தோன்னு ஒரு டைம் தேவைப்பட்டது. ஸோ இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு லேட்டாக ப்ரெசென்ட் பண்ணுறேன். அண்ட் கூடிய சீக்கிரம் நான் இன்ஸ்டாலையும் ட்விட்டர்லையும் லைவ்ல வருவேன். Thank you so much. Please keep supporting.
Non-Stop News Tamil சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.